மகிழம் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் திரு Seeni.Karthikeyan அவர்கள் தலைமை உரையாற்றுவார்.
மகிழம் தமிழ்ச்சங்கம் முன்னெடுத்திருக்கின்ற கவிஞர் தாமரைபாரதி அவர்களின் இரண்டு கவிதை நூல்களுக்கான அறிமுக விழாவில் முன்னிலை பொறுப்பேற்று என்னோடு இயக்கப் பணிகளில் தோளோடு தோள் கொடுத்து செயலாற்றக்கூடிய முன்னணி வழக்கறிஞர் பாசறை பாபு அவர்களுக்கும், நட்புக்கு இலக்கணமாக இனியதொரு நட்பாக இருக்கின்ற வினோத் அவர்களுக்கும், சுஜாதா அவர்களுக்கும், இனிய நண்பர் ரமேஷ் அவர்களுக்கும், வழக்கறிஞர் சமூக செயற்பாட்டாளர் சுரேஷ் அவர்களுக்கும், விசால பார்வையால் விழுங்கு மக்களை என்ற பாரதியாரின் கவிதை வரிகளுக்கு சொந்தக்காரர் மகிழம் தமிழ்ச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கும், நெஞ்சத்திலிருந்து வாழ்த்து இருக்கின்ற மகிழம் தமிழ்ச்சங்கத்தின் ஒரு அங்கமாகவே திகழ்கின்ற பெருமதிப்பிற்குரிய வேல்கண்ணன் அவர்களுக்கும், இங்குலிங்கம் நூல் குறித்து மிக அருமையான முன்னெடுப்பு எடுத்து வழங்கியிருக்கின்ற, அக்கறையோடு வழங்கியிருக்கின்ற சகோதரி கனிமொழி அவர்களுக்கும், திருமணத்திற்கு பிறகு திரைப்படங்களையே தவிர்த்து அப்பவே சித்த பயிற்சிக்கு சித்தமாயிருந்து ஒரு மிகப்பெரிய பெரிய பேருரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர் மான்விழி அவர்களே, அவர் பேசும்போது ஒரு ஜெயக்குமார் இல்லை, மொத்த அவையும் ஜெயக்குமார்களாகவே திகழ்ந்தது என்பதை நான் இங்கே சொல்கிறேன். ஒரு சந்திக்கும் பொழுதே பலமான கை குலுக்கல், அப்பவே தெரிஞ்சுக்கிட்டேன் சித்தர்களுக்கு கை பலமும் ஜாஸ்தியா இருக்கும்ட்டு. கொஞ்சம் விட்டுருந்தா கரும்பு மிஷினில் விட்ட கை மாதிரி ஆயிடுச்சு. வளமான புன்னகை. என்ன ஒரு விஷயம்னா, பூவினு கரங்களும் பொங்கு தாமரைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தாமரையை பார்த்து ரசித்த தமிழ் இலக்கியங்களில் தாமரைன்னு பேர் சொல்றதுக்கே பயப்படுற மாதிரி ஒரு காலகட்டத்தில் தான் வாழ்ந்துட்டு இருந்தாலும், இந்த அவையில் தாமரை என்று சொல்வதை, அந்த பெயரை உச்சரிப்பதை, அவரோடு இந்த அவை கிடைத்ததை மகிழம் தமிழ்ச்சங்கம் மிக பெருமையாக கருதுகிறது. இந்த இனிய நிகழ்ச்சியில் பங்கேற்று அழகு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற எனது இனிய நண்பர் கலா இலக்கிய பெருமன்றத்தினுடைய மாநில அமைப்பு செயலாளர் அன்பு அவர்களுக்கும், நாங்கள் மேடைக்கு எப்பயுமே முன்னோடியாக அனுப்பிச்சு மேடை கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்க ஒரு நகைச்சுவை வள்ளல் திருவண்ணாமலை தமிழ்ச்சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் காதர் ஷா அவர்களுக்கும், ஏகன் அநேகன் வெற்றி முரசு அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நகர செயலாளர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி, தொழிற்சங்கத்தை சார்ந்த அண்ணன் கதிர்வேல், நகர முன்னோடி அண்ணன் பாலு அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கின்ற அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். ஏராளமான சங்கங்கள் இருக்கின்றன. மகிழம் தமிழ்ச்சங்கமும் அதனோடு ஒரு அங்கமாக இருந்து கொண்டு என்ன விஷயம்னா, மொழிகள் ஒவ்வொரு மொழிகளுக்கும் ஒரு சிறப்பு இருக்கிறது என்று சொல்வார்கள். ஆங்கிலம் என்றால் அது வியாபாரத்திற்கான மொழி, பிரெஞ்சு என்றால் அது தூதிற்கான மொழி, லத்தீன் என்றால் அது காதலுக்கான மொழி என்றால் தமிழ் பக்திக்கான மொழி என்று சொல்கின்றார்கள். ஆனால் பாருங்கள், நாமளும் எப்படியோ கஷ்டப்பட்டு தமிழ்நாடுன்னு பேர் வாங்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பையும் போராட்டத்தையும் எடுத்து தமிழ்நாடு என்ற பெயரும் பெற்றுவிட்ட பிறகும் இந்த நிலத்தில் ஆன்மீகத்திற்கு பக்தியும் தமிழே பக்தியின் மொழின்னு ஆயிட்ட பிறகு ஆன்மீகத்துக்கு பஞ்சமாக இருக்கும். சித்தர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்போது பேண்ட் ஷர்ட்டு போட்ட சித்தர்களாகவே இருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஆன்மீகத்திற்கென்று இத்தனை கோயில்கள், இத்தனை தரமான கட்டமைப்புகளோடு நமது கட்டடக்கலையினுடைய நம்மளுடைய அறிவினுடைய சான்றாக இன்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருப்பது கோயில்கள் தான். அந்த கோயில்களில் பக்தி மொழிகளில் சிறப்பிடம், பக்திக்கே சிறப்பிடம் பெற்றிருக்கிற தமிழை இன்றளவும் நாம் உருவாக்கிய கோயில்களில் நம்மால் வழிபாட்டு மொழியாக, இந்த நாட்டில் அரசியல் மொழியாக, அரசாங்க மொழியாக அதெல்லாம் விட்டுருங்க, இருமொழி மும்மொழி எல்லாத்தையும் விட்டுருங்க. அது கூட ஒரு நான் உருவாக்கி நான் போய் வணங்குறேன், வணங்குவதும் நான், உருவாக்கி இருப்பதும் எனது சமூகம், எனது முன்னோர்கள். அந்த கோயில்களில் எனது மொழியை நீச பாஷை என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு மொழியை நானே நின்று போற்றி இருக்கின்ற சான்று கூறிக்கொண்டிருக்கின்ற நாட்டில் தமிழ் மொழிக்காக, தமிழ் இலக்கியத்திற்காக தொடர்ந்து இது போன்ற அமைப்புகள் வர வேண்டும், கடமையாற்ற வேண்டும் என்று அதில் ஒரு பங்காக மகிழம் தமிழ்ச்சங்கம் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது.
நிறைய அரசியல் இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, நம்மை ஃபெடரல் கவர்மெண்ட் ஒன்றியத்தினுடைய நாடாளுமன்றத்திலே பேசுகின்றார்கள், சபை நாயகர் பேசுகிறார், நீ எங்க வாழ்ந்துட்டு இருக்க தெரியுமா? எனது நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பார்த்து சபாநாயகர் கேட்கின்றார், ஃபெடரல் கான்ஸ்டிடியூஷன் கேட்கின்றார், நீ எங்க வாழ்ந்துட்டு இருக்க தெரியுமா? பாரத். பாரத்தினுடைய மூல மொழி என்ன தெரியுமா? சமஸ்கிருதம். அந்த சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற காலகட்டத்துல முன்னிலும் வேகமாக இது போன்ற அமைப்புகள் உருவாக வேண்டும், செயல்பட வேண்டும் என்ற கட்டாயத்தை உணர்ந்திருக்கின்றோம். இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது, இன்னொருத்தர் ஒரு வீட்டுல பெரியவர்கள், எங்க அப்பா கூட தான் சொல்றாரு, என்ன எத்தனை கெட்ட தப்பான வார்த்தை சோம்பேறின்னு சொல்லலாம், இன்னும் எதையோ ஒண்ணு சொல்லலாம். வீட்டுல பெற்றோர்கள் நம்ம வளர்த்த ஆளாக்கிய தாத்தா பாட்டி கூட சொல்லலாம். அப்படி சொன்ன ஒரு விஷயத்தை, தமிழ் காட்டுமுராண்டி மொழியாக இருக்கிறது என்று சொன்ன ஒரு விஷயத்தை எதற்காக சொன்னார்? அவர் தான் தமிழ் சீர்திருத்தத்தை தமிழ் கணினிமயமாக்குவதற்கான முன்னெடுப்புகளை கொடுத்த தந்தை பெரியாரை. திருக்குறள் இருக்கிறது, உலக பொதுமையாக இருக்கிறது, அதுல புலால் உண்பதெல்லாம் புலால் மறுத்தலெல்லாம் ஏற்புடையதாக இல்லை என்று சொன்ன காரணத்திற்காக, இனப்பெற காரணங்களுக்காக வைத்து நமது தலைவர்களை நமது நாட்டிலேயே இழிவுபடுத்துவதும் அந்த இழிவிற்கு ஊடகங்களும் மதிப்பளிப்பதும் கொண்டிருக்கின்ற ஒரு நேரத்திலே, இப்ப நான் உட்பட முழுதும் உணர்ந்த வேல்கண்ணன் உட்பட எங்களை இந்துக்கள் என்று சொல்லிக் கொண்டு இருக்கின்ற காலகட்டத்தில் நாம் சொல்ல முடியுமா? இப்போ பேண்ட் ஷர்ட் போட்ட சித்திரிங்க இருக்காரு, முழுசா தெரிந்தவர், ஆன்மீகத்தை உணர்ந்தவர். இருந்தாலும் நாங்கள் சர்டிபிகேட்ல என்ன போடணும்? இந்து தானே போடணும். ஒரு ஆன்மீக பெரியவர் சொன்னாரா, எப்படியோ வெள்ளக்கார வந்து மொத்தத்தையும் இணைச்சு இந்துன்னு ஒரு பேரை கொடுத்துட்டான்பா, இல்லைன்னா நம்ம பாடு திண்டாட்டம் தான் சொன்னாங்க. அப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த வரலாற்றுகளை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கு இது போன்ற இயக்கங்கள் வேண்டும். மகிழம் தமிழ்ச்சங்கம் மற்ற இயக்கங்களோடு இருந்து என்ன வித்தியாசத்தை காட்ட நினைத்தது என்றால், தமிழ் அறிந்த தமிழ் விரும்புகின்ற சான்றோர்களோடு இயங்குவதை காட்டிலும் அவர்களை வைத்து அவர்கள் மூலமாக மாணவர்களிடம் எடுத்து இளைஞர்களிடமும் நாங்கள் செல்ல வேண்டும் என்ற இலக்கோடு துவங்கப்பட்டதுதான் மகிழம் தமிழ்ச்சங்கம். அந்த இலக்கை நோக்கி அவ்வப்போது நடக்கின்றோம். ஆனால் அந்த இலக்கை மட்டுமே நோக்கி நடந்தால் அது முழுமையாக ஆகாது என்பதை உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால் அது போன்ற இலக்கை அடைவதற்கு இவரை போன்ற ஒரு மிகப்பெரிய இலக்கியங்கள் பால், மனித வாழ்வின் பால், தமிழின் பால் ஈடுபாடு கொண்டிருப்பவர்களை சேர்த்து கொண்டு இயங்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் இது போன்ற ஒரு அரிய படைப்பாடுகளை இந்த தமிழ்ச்சங்கம் வரவேற்று இந்த நிகழ்வை நடத்துவதில் மிகுந்த பெருமை அடைகிறது. பெயர் ஒன்றே போதும், தரம் எளிதில் விளங்கும் ஒரு விளம்பரத்தை நான் பார்த்திருக்கேன்.
ரெண்டு வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் இங்குலிகம். பேராசிரியரே தேடல் வேட்டையை ஆரம்பித்து கடைசியில எங்க பார்க்க புத்தகத்தை பார்க்கலாம் பாருங்க. அந்த புத்தகம் எங்க நமக்கு தெரியாம எங்கடா அந்த வார்த்தை அப்படி தேடிட்டு இருக்காங்கன்னா நாங்கெல்லாம் எந்த நிலவரம் வர்றதுக்கு? இங்குலிகம் தெறுகலம், அதற்கு பின்னால் அவர் வைத்திருக்கின்ற தன்னால் உணர்ந்ததற்கு பிறகு இதுதான் இந்த வழிதான் சரியான வழி இருக்கும் என்பதற்கு ஒளி விளக்காக சரியான தமிழில் படைத்திருக்கின்ற இந்த கவிதை நூல்களுக்காக நாங்கள் இந்த அறிமுக விழாவை ஏற்படுத்தியிருப்பதில் அவர் பங்கு பெற்றிருப்பதில் மகிழம் தமிழ்ச்சங்கம் மிகுந்த பெருமை அடைகின்றது. எங்களுடைய இயக்கத்தில் இது ஒரு சரியான நாளாக இருக்கும் என்று எண்ணி மகிழ்கின்றோம். தொடர்ந்து இளைஞர்களிடம் செல்வதற்கு இவரை போன்ற அத்துணை ஆற்றல்களும் அதற்கான எண்ணங்களும் நிகழ்ந்தவர்கள் எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். தொடர்ந்து இயங்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா.